வெளியே மழை இல்லை, வாசல் கதவுகளை யாரும் பூட்டவும் இல்லை. இருந்தாலும் இத்தனை பேர் அசையாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதே இந்த நிகழ்ச்சியுடைய ஒரு பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். பொதுவாக ஒரு நிகழ்ச்சி தொடங்கி காலதாமதமாகிற போது நாங்கள் எல்லாரும் நிறைவாக பேச வருகிறவர்கள் எல்லாம் குறைவாக பேசுகிற சூழல் ஏற்படும். நாற்காலிகள் முன்னால் நாங்கள் நாவாட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் அன்பிற்குரிய தமிழ் இயலன் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவில் அந்த நிலை இல்லாமல் இந்த அரங்கம் நிரம்பி இருக்கிறது என்பது அவருடைய மனம் நிறைந்திருப்பதை போல என்னுடைய மனமும் நிறைந்திருக்கிறது. மிக சிறந்த ஆளுமைகள் மேடையில் இருக்கிறார்கள், மேடைக்கு முன்னாலும் இருக்கிறார்கள். பொதுவாக ஒரு இலக்கிய நிகழ்ச்சி என்றால் மேடையில் மட்டுமே ஆளுமைகள் இருப்பார்கள், வருகிறவர்கள் சாதாரண இருப்பார்கள். ஆனால் இந்த அரங்கத்தை பார்க்கிறேன், மேடைக்கு முன்னாலும் மேன்மை சார்ந்த பெருமக்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பது அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி மிக சிறந்த நிகழ்ச்சி. எல்லோருடைய பெயரையும் சொல்லி வைக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. இருந்தாலும் காலத்தின் அருமை இருந்து அவங்க ஏதாவது சொல்லாமல் கொண்டே அதை வைத்துக் கொள்ளலாம். நான் காசி அழகப்பன் அவர்களிடம் மெதுவாக கேட்டேன், வெகு நேரம் ஆகிறதே, நான் பேசிவிட்டேனா என்று கேட்டேன். நான் பேசிவிட்டேனா இல்லையா என்பது எனக்கு மர்மமாகிவிட்டது. கேட்டபோது, ஐயா நீங்க இன்னும் பேசவே இல்லை என்பதை பேசப் போகிறீர்கள் என்று சொன்ன பிறகுதான் நான் பேசப் போகிறேன் என்பது எனக்கு தெரிந்தது. தமிழியன் அவர்கள் நாம் எல்லாரையும் கட்டி போட்டு வைத்திருக்கிற ஒரு கலை அறிஞர். அந்த வகையில் பார்க்கிற போது அவருடைய அடிமை நான் என்று சொல்வதில் எனக்கு அன்புக்கு நான் அடிமை என்று கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் சொல்வார்கள். எவருடைய அன்புக்கு நான் அடிமையாவேன்? சொல்லப்போனால் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே நான் அடிமையாவேன் என்றால் என் மீது எல்லோரும் அன்பாக இருக்கிறார்கள் என்பதுதான் காரணம். இந்த கவிதை உறவு என்கிற ஒரு அமைப்பை நாங்கள் தோற்றுவித்ததே அன்பை பரிமாறுங்கள் என்று சொல்வதற்காகத்தான். இன்று காலை கூட ஒரு நண்பர் சொந்த சிந்தனை நிகழ்ச்சியில் பேசுகிற போது ஒன்றை கேட்டார். ஏர்வாடி ராதாகிருஷ்ணனுக்கு ஏராளமான நண்பர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்களே, அதனுடைய ரகசியம் என்ன என்று கேட்டபோது நான் ஒரு செய்தியை சொன்னேன். நீங்கள் ஒரு நல்ல கணவனாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி கிடைப்பார். நீங்கள் நல்ல எஜமானராக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல தொழிலாளி கிடைப்பார். நீங்கள் ஒரு நல்ல தலைவராக இருந்தால் உங்களுக்கு நல்ல தொண்டர்கள் கிடைப்பார்கள். தொண்டர்கள் எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நல்ல தலைவர்கள் கிடைக்கவில்லை என்பதுதான் பொருள். ஆகவே நல்ல என்ற அமைப்பை வைத்து பார்க்கிற போது நாம் நல்லவர்களாக இருக்கிற போது நமக்கு நண்பர்கள் நல்லவர்களாக கிடைப்பார்கள். நேரம் சரியில்லை என்றால் அவர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள். ஆகவே நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படிப்பட்டவர்கள் தான் நமக்கு நண்பர்களாக கிடைப்பார்கள். இதை சொல்லுகிற போது எனக்கு செய்தி நினைவுக்கு வருகிறது, உங்களுக்கு தெரியாத ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம். ஒரு முறை சாக்ரட்டிஸை பார்ப்பதற்காக கிரேக்க நாட்டிற்கு ஒருவர் செல்கிறார். கிரீஸ் நகரத்தில், ஏதென்ஸ் நகரத்தில் அவரை சந்திப்பதற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து சில இளைஞர்கள் வருகிறார்கள். இந்த நாட்டில் உள்ள மக்கள் எப்படி என்று கேட்கிற போது அவர் கேட்கிறார், சாக்ரடீஸ் கேட்கிறார், உங்கள் நாட்டில் மக்கள் எப்படி என்ற போது, எங்கள் நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் குள்ளர்கள், முட்டாள்கள், அவர்களை யாரையும் எனக்கு பிடிக்காத, நல்லவர்களே இல்லை என்று அவர் சொல்கிறார். அப்போது அவர் சொல்லுகிறார், சாக்ரடீஸ் சொல்கிறார், அதே போலவே நீங்கள் இங்கே அப்படிப்பட்ட ஆட்களை தான் பார்க்கப் போகிறாய் என்று சொல்வார். அடுத்து ஒரு இந்தியாவில் ஒரு இளைஞன் வருகிறார். அவர் கேட்கிறார், ஏதென்ஸ் நகரத்தில் மக்கள் எப்படி, கிரீஸ் நாட்டில் மக்கள் எப்படி என்று கேட்கிற போது, இந்தியாவில் எப்படி என்று கேட்கிறார். அவர் சொல்கிறார், இந்தியாவில் எல்லோரும் நல்லவர்கள், மனிதநேயம் கொண்டவர்கள், மிகச் சிறந்த இலக்கியங்களை வாசித்தவர்கள், நல்ல மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் என்று சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், சாக்ரடீஸ் சொல்கிறார், அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை தான் நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் இந்த நாட்டில் என்று சொல்வார். ஆக நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படிப்பட்டவர்களைத்தான் நாம் சந்திக்கிறோம் என்று பார்க்கிற போது, அன்புக்குரிய தமிழ் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த மனிதர்களை பெற்றிருப்பதற்கு காரணம், மிகச்சிறந்த கவிஞர்களுடைய நட்பு கிடைத்திருப்பதற்கு காரணம், அவர் மிகச்சிறந்த கவிஞராகவும் மிக நல்ல மனிதராகவும் இருக்கின்றார் என்பதால் அவர் இதை நானாகத்தான் சொல்கிறேனே தவிர, அன்பு சகோதரி கண்ணா அவர்கள் அவர் எழுதி கொடுத்ததை நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி ஒரு ஜனநாயகமான அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. ஐயா ராசியாளர்களுடைய கலைஞர் ராசியாக இருப்பதைப் போலவே என்னுடைய வருகையும் ராசியானது என்பது. அந்த வகையில் அவர் என்னை ஒரு பிடித்திருக்கிறார். எல்லா கூட்டங்களிலும் 27ஆம் தேதி வேறு யாருக்கும் நீங்கள் வரக்கூடாது என்று அவர் சொன்னதிலிருந்து, ஏதாவது திருமணத்துக்காக முன்னால் வைத்துக் கொள்ளுங்கள், அது முன்னால் வைத்துக் கொள்ளுங்கள், வேறு ஏதாவது நல்ல நிகழ்ச்சி இருந்தால் கூட இப்போது வேண்டாம் என்று ஒவ்வொரு இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்ல வேண்டும். கவிதை ஒரு அமைப்புக்கு ஒரு மறுமலர்ச்சி காலம் என்று சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த வாரியர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய தூண்கள் என்று செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய பங்கையில் அவர்கள் வைபர தேசிய நல்லாசிரியர் ஐயா மதியழகன் அவர்கள். இலக்கணத்திலும் இலக்கியத்திலும் எனக்கு ஏதேனும் அச்சம் வருகிற போதெல்லாம் அல்லது ஐயம் வருகிற போதெல்லாம் அவர்கள் இருவரிடம் இரவு எந்த நேரம் ஆனாலும் நான் அவர்கள் 12 மணிக்கு கூட தொலைபேசி நான் கேட்பேன். 12 மணிக்கு அவர் விழித்துக் கொண்டிருப்பார். அந்நியாரிடம் நான் கேட்டு அம்மாட்ட கேட்பேன், 12 மணிக்கு விழித்திருக்கிறார் என்றால் அவர் பகல் முழுக்க தூங்கி கொண்டிருப்பார்.
அந்த வகையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நண்பருடைய நிகழ்ச்சியில் தலைமை பொறுப்பினை ஏற்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மிகச்சிறந்த ஆளுமைகள் தான் இங்கே இருக்கிறார். பாரதி ராஜா இருக்கிறார், இளையராஜா இருக்கிறார், முடியாத குணன் சார் இருக்கிறாரு, அம்மா சுதா இருக்கிறாங்க, தேசாபிமானம் இருக்கிறாரு, கண்ணதாசனை எனக்கு எப்போதும் துணை இருக்கிற யாருக்கு நண்பர் அவர்கள் இருக்கிறார்கள், ஐயா வினீத் ஐயா இருக்கிறார், பாடை மாணிக்கம், அதே போல ரவி இருக்கிறார்கள், மாமியார் கஜேந்திரன், பிரபலமான மனிதர்கள் இருக்கிறது. அருமையில் விருதுநாயகன் இளமானவர்கள் எந்த இலக்கிய நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொண்டு வாழ்த்துவார். அவர் மனம் வந்து ஒரு விரிந்த மனம், பரந்த மனம். அந்த வகையில் உங்கள் எல்லோரையும் பார்ப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியை பெருமை அடைகிறேன். நான் அடிக்கடி ஒன்றை சொல்வது, வார்த்தைகளின் வாமன அவதாரம் தான் கவிதை என்று நான் சொல்வது. வார்த்தைகளின் வாமன அவதாரம் கவிதை என்று சொல்வது. ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாரோடு என்கிற ஒரு ஆங்கில கவிஞரிடம் கவிதை எதற்காக அவனே ஒரு கேள்வி கேட்கிறார். கவிதை எதற்காக என்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். கூடியிருந்த மக்கள் எல்லாம் அந்த காரோடு என்கிற கவிஞரிடம் அவனே ஒரு கேள்வியை கேட்கிறார். கவிதை எதற்காக என்று கேட்கும்போது யாருக்கும் பதில் சொல்ல தெரியவில்லை. அவனே பதில் சொல்லுகிறார். உரைநடை புளித்து விட்டது, எனவே கவிதை என்று அவர் சொல்லுகிறார். உரைநடை என்பது திரும்ப திரும்ப படிக்க முடியாது. அதே போல பேச்சு என்பது திரும்ப திரும்ப கேட்டுக் கொண்டிருக்க முடியாது. ஆனால் கவிதை என்பது திரும்ப திரும்ப படிக்கலாம் என்று பார்க்கிற போது திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய கவிதை தான் எழுத்தில் மிக உன்னதமான இடத்தில் இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு பாடலை கேட்கிற போது அந்த பாடலை திரும்ப கேட்க வேண்டும் என்று நமக்கு தோன்றும். ஆனால் ஒரு வசனத்தை திரும்ப கேட்க வேண்டும் என்று நமக்கு தோன்றாது. ஒரு முறை கேட்கிற பாடல். இந்த சந்த மழையும் சொந்த குடையும் என்கிற நூலில் எல்லா கவிதைகளும் சிறந்த கவிதைகள். இதில் சிலவற்றை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் ராசி அழகப்பன் ஐயாவிடம் ஒன்றை கேட்டேன். இது சந்த மழையும் சொந்த குடையும் என்று இருப்பதை காட்டிலும் வந்த மழையும் சொந்த குடையும் என்று இருக்கலாமே என்று நான் சொன்னேன். வந்த மழையும் சொந்த குடையும் என்று இருக்கலாமே என்று கேட்டபோது அவர் சொன்னார், அப்படி இருந்திருந்தால் இது உரைநடை, வந்த மழையும் சொந்த குடையும் என்றிருந்தால் அது உரைநடை, சந்த மழையும் சொந்த குடையும் என்றிருந்தால் தான் அது கவிதை தொகுப்பு என்று ஒரு விளக்கத்தை அவர் அளித்தார். அதாவது ஒரு வார்த்தையை வசீகரமாக எப்படி அமைத்துக் கொள்வது என்பது கவிஞர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு பெரிய கலையாக இருக்கிறது. இந்த கவிதத்தை நான் ரொம்ப ரசித்தேன். அதை மட்டும் சொல்லி நான் விரும்புகிறேன். தேவனை விட்டுள்ள கல்வி விழா, அதுக்கு மேல நடுக்கம் வேண்டாமே என்கிற ஒரு நல்ல கவிதை. வருவதும் போவதும் வாழ்வில் இருநிலை, வருத்தம் வேண்டாமே. வருவதும் போவதும் வாழ்வில் இருநிலை, வருத்தம் வேண்டாமே. இருப்பதும் மறைவதும் ஈசன் தருநிலை, இறுக்கம் வேண்டாமே. இப்படி நீளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கவிதை மனம் ஒரு சம நிலையில் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. பொதுவாக மனத்தை எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு கொண்டு வருவது என்பது மிக அரிதான ஒன்று. அந்த வகையில் துன்பம் வந்தாலும் சரி அல்லது இன்பம் என்றாலும் சரி, மனத்தை இரண்டையும் ஒரே ஒரு மாதிரி பார்ப்பது என்பது ஒரு துறவியினுடைய மனப்போக்கு. அப்படி இருக்கும்போது கவிஞருக்கும் அப்படிதான் இருக்கும். கவிஞர் எதை பற்றி கவலைப்படப்போவதில்லை. அந்த வகையில் அது வந்து இருக்கிறது. அதே தேர்வினை விட்டென்ன கல்வி விழா என்கிற அந்த கவிதை இந்த நூலிலேயே மிக சிறந்த கவிதை. வேர்களை விட்டென்ன வெற்றிக்கு விழா, விழுதை சார்பினை விட்டென்ன விருது விழா, கூர்மையை விட்டென்ன கொள்கை விழா, வழங்கும் கார்மிகள் விட்டென்ன மழைக்கு விழா. அந்த வழங்கும் கார்மிகளுக்கு விழா எடுக்க வேண்டிய நாம் மழை விழா எடுக்கிறோம். எதனால் மழை என்பது நமக்கு தெரியவில்லை. கார்மிகளுக்கு எடுக்க வேண்டிய விழாவை நாம் மழைக்கு எடுக்கிறோம் என்று யாருக்கு மரியாதை தர வேண்டும், யாருக்கு விழா தர வேண்டும் என்று அவர் அழகாக ஒன்று எழுதியிருக்கிறார். நல்ல கவிதை. அது எல்லா சந்தமும் மிக சிறப்பாக ஒழுங்காக அமைந்திருக்கிறது. அதே போல இறந்தும் பிறந்தார் என்ற கவிதை ஒரு நல்ல கவிதை. அந்த கவிதையை வாசிக்கிற போது எனக்கு ஒன்று தோன்றிட்டு, நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். இரங்கற்பால் எழுதுவதற்கு எனக்கு நேரம் இல்லை, இரங்கற்பால் எழுதுவதற்கு எனக்கு நேரம் இல்லை, எனவே யாரும் சாக வேண்டாம் என்று நான் எழுதியிருந்தேன். எனவே யாரும் சாக வேண்டாம் என்கிறது எனக்கு நினைவு வந்தது. இதை போல ஒரு இறந்து போகிறார் ஒரு அரசியல்வாதி, அவருக்கு ஒரு இரங்கல் பாடுகிறார்கள். அவர் விழித்தெழுந்து என்ன சொல்கிறார், நான் இத்தனை சிறப்பாக இருந்திருந்தேன், இத்தனை காலத்துக்கு ஒரு நல்ல இடம் வைத்திருக்கிறேன் என்று பார்க்கிற போது நான் இரவாமலேயே இருந்திருக்கலாம் என்று சொல்கிறார். நீ அப்படி இருந்திருந்தால் உனக்கு எந்த பாடு நான் பாடி இருக்க மாட்டேன் என்றாலும் பொதுவாக இறப்பதுதான் பலருக்கு மகிழ்ச்சி தருகிறது. ஆகவே இரங்கற்பால் இருக்கிறவர்கள் உண்மையிலேயே ஒரு வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்பதை காட்டிலும் மகிழ்ச்சியோடு அவர்கள் எழுதுகிறார்கள். இந்த பாதிக்கு இனிமேல் நாம் எழுத வேண்டியதே இல்லை என்கிற ஒரு நிறைவோடு அவர்கள் எழுதலாம். அப்படி பார்க்கிற போது இரங்கற்பா என்பது புலமைகளை புலப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் பலருக்கு பயன்பட்டிருக்கிறதே தவிர நிஜமாகவே அவர்களுக்கு இரக்கம் இருந்ததா என்பதை இந்த கவிஞர்கள் நாம் பேசிக் கொள்ள வேண்டும். அவர் கவிதை இருக்கிறாரு, இறந்து விட்ட நண்பரது பிறந்த நாளை மறந்து விட்டேன், இனி எதற்கு வாழ்க்கை. அந்த இறந்து விட்ட ஒரு நண்பரது பிறந்த நாளை மறந்து விட்டேன், இனி எதற்கு வாழ்க்கை என்று மறந்துவிட்டு அவர் இனிய பிறந்த நாளை மறக்காமல் கொண்டாடுவே உகந்தது என்று.
அறத்தின் வழி வாழ்ந்து சென்ற தலைவருக்கெல்லாம் பிறந்த நாளை காணுகிறோம் ஒன்றாய் நின்று. அறத்தின் வழி வாழ்ந்து சென்ற தலைவருக்கெல்லாம் பிறந்த நாளை காணுகிறோம் ஒன்றாய் நின்று. பிறகின்ற நண்பர் அவன் எவ்விதம் இறப்பினாலே குறைந்து விட்டான் நினைத்தேன். இறந்தவர்களை நீரில் மூழ்கி நினைவிருந்தாரே என்று பட்டினத்தார் பாடுவார். இறந்தவர்களை அன்போடு நாம் மறந்துவிட வேண்டும் என்று நிலையில்லாமல் அவர்களை எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிற ஒரு நல்ல கவிதை. எல்லா கவிதையிலுமே ஒரு இயல்பு தன்மை இருக்கிறது என்பதுதான் இந்த கவிதை தொகுப்பினுடைய வெற்றியாக நான் கருதுகிறேன். பொதுவாக தமிழில் அவர்கள் ஒரு பாசிட்டிவ் பர்சன் என்று சொல்ல வேண்டும். எது நல்லது நடக்கிறதோ அதுதான் வரவேற்கத்தக்கது என்று இல்லாமல் எது நடந்ததோ அது நல்லதுதான் நடக்கிறது என்று அவர் எண்ணுகிறார். அவர்களிடம் படிக்கிற மாணவ செல்வங்கள் எல்லாம் அவருடைய ஆட்டிடியூடிலிருந்து நிறைய கற்றுக்கொள்கிறார்கள். அவர் படித்து தருவதிலிருந்து கற்றுக்கொள்வதை காட்டிலும் அவரை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவரை ஒரு தந்தையாகவும் ஒரு மூத்த சகோதரராகவும் பார்த்துதான் அவரை பழகிறார்களே தவிர யாரும் ஆசிரியர்களை நினைப்பதில்லை. இந்த மனநிலையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். நமக்கு பெரிய மகிழ்ச்சி. அவரை ஒரு ஆசிரியராகவும் ஒரு சகோதரராகவும் இப்படி ஒரு நல்ல மனிதராகவும் தான் நினைக்கிறார்களே தவிர அன்பு சகோதரி கண்ணம்மா அவர்கள் பற்றி சொல்ல வேண்டும். வேறு விதமாக யாரும் அவர்களை நினைப்பதில்லை. மிக ஒரு நல்ல தொகுப்பு. அவர்கள் வந்து ரொம்ப நகைச்சுவை உணர்வு மிக்கவர். அவரை தாராளமாக கிண்டல் செய்யலாம். எப்போது அவரும் நம்மை தாராளமாக கிண்டல் செய்வார். நண்பர்கள் ஒன்றாக இருக்கிற நேரத்தில் மகிழ்ந்து இருக்க வேண்டும் என்றால் ஒருவருக்கு ஒருவர் நகைச்சுவைகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும். கவிதையிலும் நகைச்சுவை இருக்க வேண்டும் என்கிற செய்தியை அவர்களுக்கு நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒரு நல்ல மனிதர், இன்னும் நிறைய எழுத வேண்டும், புகழ் பெற வேண்டும். அவர் திரைப்படத்தில் பாடல் எழுத வேண்டும் என்று எண்ணினார். அந்த வாய்ப்பு அவருக்கு கூடி வர வேண்டும். அதற்குரிய சந்தங்கள் அவரது சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கின்றன என்று பார்க்கும்போது சினிமா துறையிலும் ஒரு சிறந்த வெற்றியை பெறுவார் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய நண்பர் இளங்கோ அவர்கள் வந்திருக்கிறார்கள். இளங்கோ சார் இல்லைங்க. டாக்டர் இளங்கோ ஒரு பெரிய மருத்துவ படிப்பு அவருடைய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். புதிய நண்பர்கள் பலர் ஒரு இயக்குநர், கவிஞர் எல்லோரையும் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. இதுபோல அடிக்கடி நாம் சந்திப்போம். ஒவ்வொரு 27ஆம் தேதியும் நான் உங்களை சந்திப்பதற்கும் நீங்கள் என்னை சந்திப்பதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்திருக்கிற தமிழன் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற நிகழ்ச்சிகள் ஆயிரம் ஆயிரம் நிகழ்ச்சிகள் நமக்கு தொடர்ந்து அவர் எழுத வேண்டும். ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கிறார், ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு நூல் மட்டுமல்ல, நான் இது போல தொடர்ந்து 130 புத்தகங்கள் நிச்சயமாக எழுதி என்று சவால் விட்டிருக்கிறார். நான் வரவேற்கிறேன். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்ற வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி.